தயாநிதி மாறனுக்கு பேசுவதற்கு யோக்கிய இருக்கா அவர் அமைச்சராக தொலைத்தொடர்பு துறையில் இருக்கும் பொழுது அறுபத்தி நாலு இணைப்புகள் தொலைத்தொடர்பு இணைப்புகளை தன் வீட்டிற்குள்ளேயே சட்டவிரோதமாக வைத்துக் கொண்டு கோடி கோடியாக கொள்ளையடித்த ஒரு திருட்டு கேடி தயாநிதி மாறன் என் தேசத்தின் பிரதமரை பேசுவதற்கு உனக்கு எவ்வளவு தைரியம் என்ன யோக்கிய இருக்கு திமுக காரர்களுக்கு நரேந்திர மோடி என்ற ஒரு ஆண்மகனை ஒரு வீரமிக்கவனை இந்த நாட்டின் காவலனை பேசுவதற்கு திமுக அமைச்சர்களில் இருந்து திமுக எலும்பு துண்டை பொறுக்கிற கூட்டணி கட்சி ஒருத்தனுக்கும் தைரியம் இருக்கக்கூடாது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் நிரூபித்து காட்டுவோம் நீங்க பார்க்கணும் திமுக காரர்களுக்கு திடீர் இந்து பாசம் வருங்க திடீர்னு இந்து பாசம் வரும் எப்பெல்லாம் வரும்

அவருடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு உரை நிகழ்த்துகிறார் இந்த இந்து சக்தி வளர்ந்து கொண்டிருப்பதனால நம் கட்சியில் எண்பத்தி ஐந்து சதவீத வாக்காளர்கள் நம் நிர்வாகிகள் எல்லாம் எண்பத்தி சதவீதம் இந்துக்களாக இருக்கிறார்கள் மதச்சார்பற்ற கூட்டணி என்னை கட்சி ஜனதா கட்சியில் எங்கள் கட்சியில் இந்துக்கள் தான் அதிகமாக உண்மையான இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கிற கட்சி இது உணர்வுகளுக்காக பாதிப்புகளை அகற்றுவதற்காக இந்து ஒற்றுமைக்காக அதிகம் அதிகமாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அந்த பேசுவது அல்ல பாரதிய ஜனதா கட்சி இந்துக்கள் அதிகமாக வாக்களித்தாலும் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்காமல் இருந்தாலும் நம் பிரதமர் பேசுகிறார் பாரதிய ஜனதா கட்சி மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர் நரேந்திர மோடி பேசுகிறார் சப்கா சாத் சப்கா விகாஸ் எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி இது பாஜக சொல்லித்தர பாடம் திருட்டு திராவிட மாடல் சொல்லித்தரக்கூடிய பாடத்தை திரு ஸ்டாலின் பேசுகிறார் என் கட்சியில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள் யோசிச்சு பாருங்க பாருங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குதா சமீபத்தில் பார்த்துங்க திமுக அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் பேசுகிறார்

இந்த ஆட்சி என்பது ராமருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது ராமர் எந்த கொள்கைகளை போதித்தாரோ அதே கொள்கைகளை இன்றைக்கு இந்த ஆட்சி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று அமைச்சர் ரகுபதி பேசுகிறார் எனக்கு பெரிய டவுட் என்னன்னா இவர் திமுகவுடைய கடவுளை மறுக்கக்கூடிய கொள்கையில் உள்ளவராய்த்த ராமரை பற்றி கேவலமாக விமர்சித்த கலைஞர் கருணாநிதியின் இவர் எப்படி திடீர்னு ஸ்ரீராமரை எடுத்துக்கிட்டாரு எடுத்துக்கிட்டார் எனக்கு கொஞ்சம் தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவருடைய துணைவியார் நிறைய கோவில்களுக்கு நல்ல புத்திய கூடு கடவுளே இல்லைன்னு சொல்லி காட்டு முறாண்டு கொள்கைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு எப்படியாச்சும் இவர் கடவுளை வணங்கி நல்ல புத்தியோடு மக்களுக்கு நல்லதை செஞ்சு ஊழல் இல்லாத நல்ல தமிழ்நாட்டை கொண்டு வரணும்னு ஏதாவது பிரார்த்தனை பண்ணிருப்பாங்களோ ஒருவேளை கடவுளும் கருணை காட்டி விட்டாரோ அதனால இந்த மாதிரி தப்பு தப்பா பேசாதீங்கப்பா ஸ்ரீராமர் என்பவர் ஒரு அவதாத புருஷன் இந்த நாட்டின் நன்மைகளுக்காக நிறைய அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம் அதனால நல்ல விஷயங்களை பேசுவாங்க அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் அமைச்சர் ரகுதி பேசி இருக்கிறார் நான் நினைச்சேன் ஆனா அதற்கு அடுத்த இரண்டாவது நாள் மறுபடி திமுகவுடைய அமைச்சர் சிவசங்கர் பேசுறார் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர் சொல்றார் ஸ்ரீராமர் என்று ஒருவரை சொல்லுகிறார்கள் அவர் யாருன்னே தெரியாது அப்படி ஒரு நபர் வாழ்ந்ததாக எந்த அறிவியலும் கிடையாது உதாரணத்திற்கு உங்க தஞ்சை மாவட்டத்திலே இருக்கிறார் தஞ்சை பெரிய கோவில் இருக்கிறது ராஜராஜ சோழன் வாழ்ந்தான் இதை கட்டினான் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது ராமர் வாழ்ந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது நம்மை தவறான வழிக்கு நடத்த பார்க்கிறார்கள் அப்போ ஒண்ணு அமைச்சர் ரகுபதி முட்டா பாயலா இருக்கணும் அல்லது அமைச்சர் சிவசங்கர் முட்டா பயலா இருக்கணும் இது சொன்ன வழக்கு தான் போடுவாங்க பரவாயில்ல முட்டாள்களை எதிர்த்து பேசுவதற்காக வழக்கு வாங்குவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது யோசிச்சு பாருங்க திராவிட கட்சிகளுக்கு எந்த கொள்கையும் இல்லை என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணங்க எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க ஒரு அமைச்சர் பேசுகிறார் ஸ்ரீராமனுடைய ஆட்சி தான் திராவிட ஆட்சி திராவிட மாடல் இன்னொருவர் பேசுகிறார் ஸ்ரீராமன் என்றால் யார் ஒரு கற்பனை காவியம் என்று சொல்லி இந்த நாட்டின் நூறு கோடி இந்துக்களின் உணர்வுகளை இழிவுபடுத்துகிறார் என்றால் இவர்கள் முற்றாள்கள் மட்டுமல்ல நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிற அராஜகக்காரர்கள் இப்ப இவர்களுக்கு முடிவு கட்டணுமா வேண்டாமா